ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் கருக்காத்துறையை சார்ந்த, உங்க பேரை சொல்லிருங்க. ஆகி 1½ ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 அமாவாசை சாப்பிட்டீங்களா? தொடர்ந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு, மூணாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே வாரமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு பௌர்ணமி நன்னாளான இன்று நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம வளர்ந்து சுக பிரசவத்தை நம்ம சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. 1½ ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூணாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சாமி, நீங்களே. சாமி, நீங்களே.
பச்சை சாப்பிட்டீங்களா? கொடுத்துட்டோமா? அமாவாசைக்கு வர முடியுமா? அமாவாசைக்கு, புரட்டாசி அமாவாசை வாங்க, வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? அடுத்த வருஷம் இந்த நாட்களுக்குள்ள அம்மா மன இறங்கி வர முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் சமயபுரம் மாரியம்மன் சக்தி பீடம் ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் கும்பப்படையல் வழங்கப்படுகிறது. பிள்ளையில்லா தம்பதிகள் கும்பப்படையலை வாங்கி சாப்பிட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது சமயபுரத்து அம்மனின் வாக்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திருச்சியில் எந்த ஏரியா? திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம். ஏரியா?